இறுதிக்கட்ட பிரச்சாரத்துக்கு கூட ஒருவரும் பின்னால வாரா இல்லையே. இறுதிக்கட்ட பிரச்சாரம், என்னுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை பார்த்தேரா?
இறுதிக்கட்ட பிரச்சாரம், இறுதிக்கட்ட பிரச்சாரம். நம்மட ஏரியா பக்கம் ஒருத்தரையும் காணலை. அவனாவது வருவான்கள். நம்மட சொந்தக்காரன் ஒருத்தன் நினைச்சு கேட்டா அவனையும் காணல.
நம்மட மாமா நிக்கார், மாமாட்ட போயாவது நம்மட வாக்க கேட்போம். என்ன சீதேவி மாமா இவிடத்து யாரா நிக்கா? உன்னை தாத்தா தேடி தேடி வந்த மாமா. இறுதி கட்ட பிரச்சாரம் டா இன்றைக்கு, இறுதி கட்ட பிரச்சாரம் டா. ஓடா.
போன முறை கொடுத்த வாக்குறுதியில குழாய் தண்ணி தாரன், குழாய் தண்ணி தாரன்டா, செம்புல கூட கண்ணுல தண்ணியே காட்டலையே.
அந்த செம்பு தண்ணி இல்ல ஆகுதுடா மாமா. மாமா, உன்னை கும்பிட்டேன் மாமா, உன்னை கும்பிட்டேன்டா, உன்னை கும்பிட்டேன்டா. ஒரு வட்டாரத்துல ஒரு நாயும் மாறா இல்லடா. கூட்டம் வச்சாலும் பெருங்கதைதான்டா கிடக்கு. பேஸ்புக்ல அங்கங்க எல்லாம் போட்டு கிழிக்கானுங்கடா. இது இறுதி கட்ட பிரச்சாரம். உன்ட கைய காலா நினைச்சு, என்னமோ கைய காலா நினைச்சு கும்பிடுறேன் மாமா, என்ன காப்பாத்து மாமா, எனக்கு வாழ்க்கை
மாமா. வேலைக்கு எவன்டா உங்களுக்கு ஓட்டு போட போறான்?
இல்ல மாமா, இப்படி சொல்லாத மாமா, நீ சீதேவி மாமா, சீதேவி மாமா. ஜாதத்த மாமாட்ட மச்சான்ட்ட எல்லாம் போய் இறுதி கட்ட பிரச்சாரத்துல இப்படி குளர்னவர் என்று சொல்லு மாமா. அப்பதான் எனக்கு அனுதாப வாக்கு தருது மாமா.
கவலைப்படாத, கவலைப்படாத.
இந்த போடுவியா மாமா?
போடுறேன், போடுறேன், போடுறேன்.
தண்ணியை கிண்ணி அடிக்கிட்டு மாறி போட்டுறாத மாமா.
இல்ல, போட மாட்டேன். நான் வேற உனக்கு டவுட் என்ன கொண்டு வந்து காட்டுறேன்.
மடியோட ஜோக் மாதிரி சொல்லாத மாமா. என்ன காப்பாத்து மாமா, குஞ்சாத்தட்ட பெரிய மாட்டெல்லாம் போய் சொல்லு மாமா. இறுதி கட்டத்துல கிடந்து குளர்றாரு, குளர்றாரு.
நான் சொல்றேன், சொல்றேன்.
மாமா, எனக்கு
யாரு செத்து, யாரு செத்து, என்ன நடந்தது?
இறுதி கட்ட பிரச்சாரம் வேண்டாம்.
இறுதி கட்ட
பிரச்சாரம்.
டேய்.
அதுக்கு ஏன் இளவு விழுந்த மாதிரி குளறிய?
என்ன இளவு விழுந்தா? இளவு உழப்புறா, 6ஆம் தேதி காலையில இந்த மானம் இவன் ஆரு மாமா, இவன் ஆரு?
நம்மட மருமகன் தான்.
மருமகனே, இந்த கால்ல விழுறேன்டா. என்னடா பிஞ்ச ரவுட்டர் எல்லாம் போட்டிருக்கா? இந்த கடவுளே, எனக்கு உங்க வீட்டையாவது போட சொல்றா, ஒரு கொஞ்சமாவது போட
நீங்க பயப்படாதீங்க மாமா,
நான்
அந்த போடச்சிலையாவது நான் வந்து பெறணும்டா. கொஞ்சம்
நீங்க பயப்படாதீங்க, நான் போட சொல்றேன்.
போட சொல்றேன்.
ரயில்வால்ல விழுந்து
கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும், வாங்கடா, டேய், பின்னால கொஞ்சம் வாங்கடா. மாமா வாழ்க என்று வாங்கடா, மாமா.
மாமா வாழ்க.
வருங்கால முதல்வர்.
மாமா வாழ்க.
வருங்கால முதல்வர்.
மாமா வாழ்க. மாமா வாழ்க.